Prawn biryani எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இது என்னோடய ஸ்டைலில் ப்ரானுடைய ஸ்டாக்லேருந்து ரைஸ் குக் பண்ணி பிரியாணி பண்ணுற மெத்தட். இந்த ப்ரான் பிரியாணிக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, கொத்தமல்லி கீரை, பட்டை, கிராம்பு, அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, வாட்டர். இவ்வளோ ஒரு அரிசி வேக வைக்கிற பாத்திரத்தில் போட்டு பாயில் பண்ணணும். கூடவே நம்ம ப்ரானுடைய தோடு, ப்ரானை க்ளீன் பண்ணி அந்த வேஸ்ட்டாக போகக்கூடிய தோடை வந்து வாஷ் பண்ணி அந்த ஸ்கின் எல்லாமே போட்டு ஒரு ஸ்டாக் ரெடி பண்ணணும். இந்த ஸ்டாக்கில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த ஸ்டாக்கில் தான் நம்ம ரைஸை குக் பண்ணி பிரியாணி வந்து செய்யணும். அப்போ தான் அந்த ப்ரான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் வந்து மல்லிக்கீரை, பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு வெங்காயம் இவ்வளோத்தையும் ஆட் பண்ணிட்டேன். இது ரொம்ப பாயில் பண்ணக்கூடாது. ஸ்லோ ஹீட்டில் ஒன் ஹவர் வந்து இது வந்து ஹீட் ஆகணும். அப்போ தான் அந்த ஸ்டாக் வந்து ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். இப்போது ரெடி பண்ண பொருள் எல்லாத்தையும் அந்த தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ்வை பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்காமல் நார்மலாக தண்ணி பாயில் பண்ணுற வரைக்கும் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு அப்புறமா நார்மல் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின்லாம் பார்த்திங்கன்னா ப்ரானோடது க்ளீன் பண்ணி பர்ஃபெக்டாக வாஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நுர மாதிரி வரும். ஒரு டென் மினிட்ஸு ஹீட் ஆகும்போது கொஞ்சம் பபுள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஸ்லோ ஹீட் வச்சு ஒரு ஒன் ஹவர் மினிமம் பாயில் ஆகணும். பட் ரொம்ப பாயில் ஆகாமல் ஹீட் மாதிரி கொடுத்தாலே போதும். சின்ன லோ ஹீட்டில் கொடுத்தா ஒரு ஸ்டாக் ஃபார்ம் ஆகிட்ருக்கும். ஸோ இந்த தண்ணியில் தான் நம்ம அரிசி வேக வைக்கிறதுக்கு, பாஸ்மதி ரைஸ் வேக வைக்கிறதுக்கு நார்மல் வாட்டருக்கு பதிலாக இந்த ஸ்டாக் வாட்டரை ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். இப்போது நல்லா ஹீட் ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். ஸோ அந்த பாயில் ஆகணும். தண்ணி இனிஷியலாக நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா தண்ணி ஹீட்டை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இதுக்கப்புறம் தீயை கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒன் ஹவர் ஆகுது மினிமம் பாயில் ஆகணும். இப்போ இதுக்கு தேவையான நம்ம ஆனியன் வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு நாலு ஆனியன் இந்த பிரியாணிக்கு தேவையானது. இந்த நாலு ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆயிலில் வந்து ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கணும். நல்லா ஃப்ரை டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். இதுதான் பிரியாணியோடைய மெயின் சீக்ரெட்டே. நம்ம பிரியாணிக்கு வந்து ஆனியனும் டொமேட்டோவும் எவ்வளோ பொறுமையாக செய்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு டேஸ்ட் ஜாஸ்தியாக கிடைக்கும். அவசரப்பட்டு செஞ்சிட்டோம்னா டேஸ்ட்டில் வந்து கொஞ்சம் மைனஸ் ஆகும். அதனால நம்ம பொறுமையாக இந்த ஆனியனும் டொமேட்டோவும் நல்லா வேகிற மாதிரி பார்த்துக்கணும். கண்ணில் தண்ணி வருது. இந்த ஆனியன் எந்த கண்ட்ரியில் உள்ளது சொல்லுங்க பார்ப்போம்.
பத்தாத்துல உள்ளது.
இல்லை, பாகிஸ்தான். சொல்லு, பாகிஸ்தான் சொல்லு. பாகிஸ்தான்காரன் என்ன அள வச்சுட்டான். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லு பார்க்கலாம். சொல்லு. ஒரு பிளேட் எடுத்துட்டு வாமாக்கா. சொன்ன ஓடி போய் வேலை செய்வா. ஒரு மணிக்கு ஒரு வராது. ஆ நான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறதா? சீக்கிரம் ஓடி வா. எடுத்து போடுங்க பார்ப்போம். எடுத்து போடுங்க உள்ள.
ஏய், நீ தான் போடணும்.
எல்லாரும் பிள்ளையாடி. ம் இதை எடுத்து போட்டா என்ன உனக்கு சொல்லு? ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? ஆ
நான் இதை பார்க்கவே மாட்டேன். கதையறிவு.
கண்ணு எரியுதா? சரி கொண்டு வச்சுட்டோம். பட்டு பட்டு பட்டு.
இந்த பூண்டு எந்த கண்ட்ரியில் உள்ளது சொல்லு? ம்
ம் கத்தார்.
இல்லை, சைனா. எந்த கண்ட்ரி?
சைனா.
இது எந்த கண்ட்ரியில் உள்ள பூண்டு? நம்ம இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ப்ரானுடைய ஸ்டாக் வந்து ரெடி ஆகிட்டுருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவராக ப்ரானுடைய ஸ்டாக் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸ்லோ ஹீட்டில் பார்த்திங்கன்னா அது ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. நம்ம இந்த கேப்பில் வந்து இஞ்சி, பூண்டு, ஆனியன் இது எல்லாமே ஸ்லைஸ் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறோம். ஸோ ஒரே நேரத்தில் நம்ம கட் பண்ணி பிரியாணி டிலே இல்லாமல் ரெடி பண்ணலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா எப்போவுமே ஸ்கின் எடுத்துகிட்டு தான் நம்ம குக் பண்ண யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த ஸ்கின்னில் வந்து அதோடைய கெமிக்கல் வந்து நம்ம ஹெல்த்துக்கு டேஞ்சர். ஸோ எப்போவுமே இஞ்சி எடுக்கும்போது அதில் ஹை பொட்டாசியம் இருக்கும். அதனால் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம இஞ்சியை வந்து குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். நான் இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேஸ்ட் மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் துரு துருன்னு அரைச்சிப்பேன். ஸோ கோரஸாக பண்ணால் தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் வந்து வதக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் ரெடி பண்ணுறேன். தக்காளி ஒரு தக்காளி தான் ஸ்டாக் இருக்குது. மற்ற தக்காளி இல்லாதனால லெமன் வச்சு மேட்ச் பண்ணிப்பேன். கேர்டு போடணும், சுத்தமாக கேர்டு வீட்டில் இல்லை. ஸோ இருக்கிற இந்த ஒரு தக்காளியை வச்சு டேஸ்டான பிரியாணி போட்டுடலான்னுக்கிட்டு ரெடி பண்ணிட்டேன்.
இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு ஆறு பேருக்கு பிளான் பண்ணியிருக்கேன். ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரி பிரியாணினா ஒரு மூணு தக்காளி பழம் வேணும். என் வீட்டில் இப்போது ஒரு தக்காளி பழம் தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ பேலன்ஸ் பார்த்திங்கன்னா லெமன் வச்சு மேட்ச் பண்ணிப்பேன். டொம் டொமேட்டோ இப்போ ரெடி ஆகிடுச்சி. கேர்டு சுத்தமாக இல்லை. ஸோ கேர்டு இல்லாட்டாலும் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக தான் வரும். பூண்டு ரெடியாக இருக்குது. ரெண்டு முழு பூண்டு, ஒரு ஒரு இன்ச்சு சைஸ் பார்த்திங்கன்னா இஞ்சி எடுத்துட்டேன். இப்போ ஸ்டாக் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் பாயிலாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றணும், வேறு எந்த ஆயிலும் யூஸ் பண்ணால் செட் ஆகாது. ஸோ சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல், ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஆனியனை போட்டு பொரிக்கணும். இப்போ இந்த ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இனிஷியலாக கொஞ்சம் ஹை ஹீட் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நார்மல் பண்ணிக்கணும். ஸோ கோல்டன் ப்ரௌனாக நல்லா பொரிஞ்சு வரணும். அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் கண்டிப்பாக. இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே பண்ணி வச்சுருக்கலாம். ஒன் டே முன்னாடி கூட நம்ம பண்ணி வைக்கலாம், கெடாது. ஸோ பேலன்ஸ் பார்த்திங்கன்னா அதே ஆயிலில் வந்து நான் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய் இவ்வளோ போட்டு என்ன பண்ணுறேன்னா ஒன் மினிட் வதக்கினதுக்கப்புறமா இந்த ஃப்ரை பண்ண ஆனியனில் கொஞ்சம் போட்டுறேன். இப்போ ரெண்டுமே கொஞ்சம் வதங்கினதுனால டொமேட்டோ நான் சேர்த்துட்றேன். என்கிட்ட இருக்கிற ஒரு டொமேட்டோ தான் இருந்துச்சு, அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன்.
இப்போது மல்லிக்கீரை போட்டுட்டேன். கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்ச புதினா இருந்துச்சு, அதுவும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நல்ல ஃப்ளேவர் அரோமா நல்லா கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இடித்து வச்ச இஞ்சி பூண்டும் இது பார்த்திங்கன்னா மிக்சியில் ஒரு ரன் மட்டும் விட்டு எடுக்கணும். ஸோ அந்த இஞ்சி பூண்டு இடித்து வச்சதை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த பேஸ்ட் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு தனி பேன் எடுத்து நம்ம இப்போ ரைஸ் ரெடி பண்ண போகிறோம். சாதாரணமாக ரைஸ் குக் பண்ணக்கூடிய ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த கீ ஹீட் ஆனதுக்கப்புறமா அந்த ரைஸ் நம்ம ஊற வச்சுருக்கிறோம்ல, இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு கப் ரைஸு பாஸ்மதி எடுத்து ஊற வச்சுருக்கோம்னா நல்லா ஊறி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்புறமா அந்த ரைஸை வந்து ஃபில்டர் பண்ணி இந்த கீ ஊற்றின பேனில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் போட்டு ஃப்ரை பண்ணுற மாதிரி அந்த நெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கீயில் வந்து ரைஸ் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணோம்னா அது உடஞ்சிரும். அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஸ்டாக் ஊற்றுறோம். தண்ணிக்கு பதிலாக தேவைக்கு அளவு அது அளவுக்கு அதிகமாகவே நம்ம வந்து அந்த ப்ரானுடைய ஸ்டாக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறோம். இதில் நம்ம தண்ணி சேர்க்குறதில்ல, தண்ணிக்கு பதிலாக இந்த ப்ரானுடைய ஸ்டாக்கை சேர்க்க போகிறோம்.
இந்த மாதிரி யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ரானோடைய ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் நம்ம கொடுக்கும். ஸோ இந்த வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு கப் ரைஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப்பு ஸ்டாக்கு மாதிரி ஒரு மூணு கப் ரைஸ் எடுத்தோம்னா ஆறு ஏழு கப்பு தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம ரைஸை மட்டும்தான் எடுக்க போகிறோம் இதுலேருந்து. இந்த ஸ்டாக்லேயே வந்து அந்த ரைஸ் வந்து வேகணும். ஸோ தேவையான அளவுக்கு வாட்டரை ஊற்றிக்கிட்டு ஹை ஃப்ளேம் வச்சுட்டு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஸ்லோ ஃப்ளேம் ஆக்கிக்கணும். இது கூட கொஞ்சம் நான் இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி இந்த வாட்டர் கூட சேர்த்துருவேன். இப்போ நம்ம வந்து ப்ரான் வந்து மசாலா போட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறேன்னா ப்ரானை வந்து கழுவி வச்ச ப்ரான் எடுத்துக்கிறேன். அதில் வந்து பெப்பர் போட்டுக்கிறேன். பெப்பர் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள், இது காஷ்மீரி சில்லி கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு பெருஞ்சீரகத்தூள், அப்புறம் நார்மல் மிளகாய் பவுட்ரு, மஞ்சள் பொடி கொஞ்சம் போடணும். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மிக்ஸ் பண்ண ப்ரானை வந்து நம்ம ஏற்கனவே ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். Onion, Tomato அந்த மசாலா கூட இந்த மேரினேட் பண்ண ப்ரானை வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போது அந்த மசாலா பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, வதக்கி வச்சது, அது கூட இந்த ப்ரானை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், குக் பண்ணுறோம். ஒரு டென் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணால் போதும். ப்ரானுடைய கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நீளமாக இருக்கக்கூடிய ப்ரான் கொஞ்சம் சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பக்குவத்தை ரெடி பண்ணிவிட்டு இது கூட தேவையான அளவு லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். Lemon juice is very very important. Lemon juice சேர்த்துட்டேன். அடுத்து என்ன பண்ணலான்னா இதை வதக்கி கொடுக்கணும். தேவையான அளவு வதக்கி கொடுத்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டா போதும். இந்த பிரியாணி மசாலா ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம இப்போ பண்ணுறது பார்த்திங்கன்னா லேயர் பிரியாணி தான். ஸோ இந்த மசாலாக்கு மேலே தேவையான அளவு ரைஸ் போட்டு திரும்பியும் அந்த மசாலா கொஞ்சம் போட்டு திரும்ப ஒரு லேயர் ரைஸ் போட்டு தம் போட்டு எடுத்தோம்னா இந்த பிரியாணி ரெடி ஆயிரும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு, மல்லிக்கீரை, புதினா இவ்வளவும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த ப்ரான் வந்து நல்லா குக் ஆகணும். இப்போ இந்த டைம்லேயே உங்களுக்கு அந்த பிரியாணியோடைய ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும்.
இது எடுக்காது.
இப்போ ரைஸில் பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு ரைஸ். நம்ம ஃபைனலாக எந்த உப்பும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த ரைஸ் வந்து இப்போது ப்ரானோடைய ஸ்டாக்கில் வந்து குக் ஆகிட்டுருக்கு. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா தான் அந்த ரைஸ் நம்ம அங்கே எடுத்து யூஸ் பண்ண முடியும். இப்போ இந்த ப்ரான் மசாலா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதுதான் கரெக்ட் பக்குவம். இதுக்கு மேலெல்லாம் வேகிச்சுன்னா அந்த ப்ரான் வந்து ரொம்ப ஹார்டாக ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் மட்டும்தான் ப்ரான் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. டைம் ஆகும்னா ஆஃப் பண்ணிடலாம். இல்லாட்டா கரெக்ட் டைம்னா நம்ம அந்த ரைஸ் எடுத்து லேயர் போட ஆரம்பிச்சிடணும். இப்போ ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நல்லா குக் ஆகிடுச்சு. ஆனால் உதிரியாக தான் இருக்குது. இப்போ எடுத்து லேயர் போடுறதுக்கு இந்த ரைஸை எடுத்து நான் அந்த மசாலா மேலே போடுறேன். எனக்கு மொத்த மசாலாவும் வந்து கீழே இருக்கக்கூடாது. ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மசாலா பிரியாணி எடுத்த கிரேவி மசாலாவை எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். ஏன்னா அது எனக்கு செகண்ட் லேயர் போடுறதுக்கு யூஸாக இருக்கும். ஸோ கொஞ்சம் மசாலா ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு இப்போது கீழே மசாலாவும் மேலே ஒரு லேயர் ரைஸ், தேவையான அளவு ரைஸ் போட்டு ஃபில் பண்ணிக்கிறேன். ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ரைஸ் போட்டுக்கணும். இப்போ இந்த ஒரு லேயர் ரைஸ் போட்டு முடித்ததும் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ ஊற்றிக்கலாம். ஃப்ரை பண்ண ஆனியன் போட்டுக்கணும். தென் இந்த பிரியாணி கிரேவி மசாலாவை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். மீன் டைம் பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் பவுட்ரு ஒரு டூ பிஞ்ச் ஜாதிக்காய் பவுட்ரு வந்து தூவி விட்டுக்கணும். இதை நான் இப்போ ஃப்ரைடு ஆனியன்ஸ் போடுறேன், பேலன்ஸ் எடுத்து வச்சது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஜாதிக்காய் பவுட்ரு போடுறேன். ஒரு ரெண்டு பிஞ்சு ஜாதிக்காய் பவுட்ரு போட்டோம்னா பிரியாணி வேறு லெவலில் ஃப்ளேவர் கொடுக்கும். இதை முடிச்ச உடனே இந்த பிரியாணியோடைய ப்ரான் கிரேவி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் செகண்ட் லேயரில் வருது நமக்கு. மிச்சம் இருக்கிற கிரேவி எல்லாத்தையும் ஆட் பண்ணி இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் ரைஸ் ஆட் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற ரைஸ் வந்து இதுக்கு மேலே போட்டு பிரியாணி தம் ரெடி பண்ணணும். இப்போ இந்த தம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுற டைமில் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ரைஸும் அந்த பிரியாணி மசாலாவும் கொஞ்சம் ஹீட் ஆகணும். அதனால் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹை வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் நமக்கு இருக்கணும்.
இவ்வளோ வெயிட் பண்ணுறேன். பாருங்க, கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கிறேன்.
ஸோ அந்த தீ ஆஃப் ஆகிற ஸ்டேஜ் மாதிரி செட் பண்ணணும்.
மூணுமே பத்து கரெக்டாக இருக்கு.
ஒரு டூ மினிட்ஸு ஹை ஃப்ளேம் வச்சுட்டு அப்புறம் ஃப்ளேமை வந்து ரொம்ப கம்மி பண்ணி இப்போ வந்து கீ ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு கீ ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி தீயை வந்து கம்மி பண்ணிக்கணும். ஆனால் டுவெண்ட்டி மினிட்ஸு கண்டிப்பாக நமக்கு வந்து ஸ்லோ ஹீட்டில் அது இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த தம் பிரியாணியோடைய ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ பிரியாணி கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இறக்கிட்டோம். பார்த்திங்கன்னா தம் உடைக்கிறேன். அந்த கீழே உள்ள லேயரில் உள்ள மசாலாவும் இதுவும் மிக்ஸ் ஆகணும். ரைஸ் கண்டிப்பாக உடையாது, குழஞ்சும் போகாது. ஏன்னா நம்ம ஸ்டைல் அந்த மாதிரி வச்சுருப்போம். இப்போ பிரியாணி மசாலாவோட சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளேவர், மணம் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதுக்கு வந்து நல்ல பொறுமையாக பண்ணால் தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த பிரியாணி பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நீ வந்து உட்காரு.
இப்போ பிரியாணி ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பார்த்திங்கன்னா அந்த பீஸ் வந்து ப்ரானை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணால் சாஃப்டாக வரும். ஓவர் குக்காக இருந்ததுன்னா ரொம்ப ஹார்டாக ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தடில் பண்ணிங்கன்னா சூப்பராக.